வணக்கம் friends, welcome to my channel. இன்று 21.5.2024 செவ்வாய்க்கிழமை, சுவாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பொன்னான நாளாகவே இருக்கும். காரணம், நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மகிழ்ச்சியானதாக இருப்பதோடு இன்று உங்களுக்கு நடக்கும் காரியங்கள் மிகவும் மனநிறைவு தருவதாக இருக்கும். பல நாளாக முடிக்காமல் இருந்த வேலைகள் இன்று நல்லபடியாக முடிவதோடு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தி பார்க்கும் வாய்ப்பும் ஏற்படும். இன்று மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக தொல்லை கொடுத்த ஒரு விஷயம் இன்று முடிவுக்கு வருவதால் மிகவும் மனநிறைவுடன் இருப்பீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் மேலும் உடல் நலக் கோளாறுகளும் இருந்து கொண்டே தான் இருந்தது. அது இன்று முற்றிலும் தீர்வதால் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் இன்று பொருளாதாரத்தில் ஏற்பட்ட தடையும் நீங்கி நல்ல பொருள் வரவையும் பெற்றுக்கொள்வீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் பதட்டப்படாமல் நிதானமாக செய்வதால் கண்டிப்பாக உங்கள் காரியங்கள் முழுமையாக வெற்றி பெறும் நாளாக இருக்கும். மேலும் இன்று மற்றவர்களின் தேவையறிந்தும் நீங்கள் உதவி செய்வதால் பலரது வாழ்த்தும் பாராட்டும் கிடைக்கப்பெறும் நாளாக இருக்கும். வீட்டில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் இன்று நீங்குவதால் மிகவும் மனநிறைவோடு இருப்பீர்கள். இன்று குடும்பத்துடன் சிறு தூர பயணம் சென்று வரும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று சற்று போராட்டமும் மனக்குழப்பமும் நிறைந்த நாளாகவே இருக்கும். காரணம், நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் இன்னும் கைகூடி வராததால் ஒருவித பதட்டம் இருந்து கொண்டே இருக்கும். மனதை ஒரு நிலையோடு வைத்து உங்கள் அத்தியாவசிய பணிகளை நல்ல கவனத்துடன் செய்தீர்கள் என்றால் வந்துவிட்ட பிரச்சனைகளை எளிதாக சமாளித்து விடலாம். மேலும் உங்கள் உழைப்பை அதிகமாக போட்டீர்கள் என்றால் நாள் இறுதியில் லாபமும் அதிகமாக பெறலாம். நிதானமாக இருந்தால் இன்று வெற்றியான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கும். ஏற்கனவே ஏற்பட்ட சில பிரச்சனைகள் இன்று ஒரு முடிவுக்கு வருவதால் மிகவும் தெளிவாக மனநிலையோடு இருப்பீர்கள். மேலும் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட சிறு சிறு தடைகளும் இன்று முற்றிலும் நீங்க பெறுவதோடு தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் இன்று நல்ல முடிவுக்கு வரும். மேலும் குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் இன்று நீங்குவதால் மிகவும் மனநிறைவோடு இருக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் உங்கள் பக்கம் என்றே சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தது. அது நீங்குவதோடு இனிமேல் அந்த பிரச்சனை வராது என்ற நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். மேலும் பலரது குறைகளையும் நீங்கள் தீர்த்து வைத்து இன்று மிகவும் மனநிறைவு அடையும் நாளாக இருக்கிறது. தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை காண்பதால் நாள் முழுவதுமே ஒரு நல்ல நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தது. இன்று அந்த பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வருவதோடு இனிமேல் எதற்கும் பயப்பட தேவையில்லை என்று ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். மேலும் பொருளாதாரத்தில் இருந்த தடைகளும் இன்று விலகுவதால் மிகவும் மனநிறைவு காண்பீர்கள். இன்று நீங்கள் செய்யும் காரியம் யாவும் இன்றைய நலனுக்காக இல்லாமல் வரும் காலங்களில் உங்களுக்கு நன்மை பெற்றுத் தருவதற்கு செய்யும் காரியங்களாகவே இருக்கும். அதற்கேற்றபடி இன்று பொருளாதார தடையும் நீங்குவதற்கு பல காரியங்களை நீங்கள் செய்து மகிழும் நாளாக இருக்கும். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று ஒரு இனம் புரியாத வேதனை இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லிவிடலாம். என்ன செய்வது என்று ஒரு தவிப்பும் இருந்து கொண்டிருக்கும். தேவையில்லாத யோசனைகளை தவிர்த்து உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு பொருளாதார பிரச்சனையும் ஏற்படுவதால் நிதானமாக நடந்து கொண்டீர்கள் என்றால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இந்த நாள் முழுவதுமே தெய்வ வழிபாடு செய்வதால் எந்த பிரச்சனையும் நீங்கள் எளிதில் சமாளித்து விடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிகவும் பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் யாவும் உங்கள் வாழ்க்கையில் நடந்தேறும். அதை எண்ணி எண்ணி பல நாட்களுக்கு நீங்கள் மகிழும்படியான சூழ்நிலை ஏற்படும். இதுவரை உங்களுக்கு இடையூறு கொடுத்த மனிதர்கள் எல்லாம் தாமாகவே விலகுவதை இன்று நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். மேலும் உங்கள் இவ்வளவு நாள் நீங்கள் போட்ட உழைப்பிற்கு இன்று நல்ல பலனும் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். இன்று ஒரு சிறப்பான பொன்னான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் நாள் முழுவதுமே ஒரு உற்சாகமான மனநிலையில் இருப்பீர்கள். மேலும் பல நாளாக செய்ய முடியாத காரியங்களும் இன்று நல்லபடியாக நிறைவேறி மிகவும் மனநிறைவு தரும் நாளாகவே இருக்கும். வியாபாரத்திலும் ஒரு இரட்டிப்பு லாபம் சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். இதுவரை வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தன. அது இன்று முற்றிலும் தீர்க்கப்படும் நாளாக இருக்கும்.
இன்று உங்கள் கருத்துக்கும் மற்றவர்கள் மதிப்பு கொடுக்கும் நாளாக இருக்கும். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக இருப்பதால் நாள் முழுவதுமே ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கும். இருப்பினும் உங்கள் சமயோஜித புத்தியால் வந்துவிட்ட பிரச்சனைகளை சமாளிப்பதிலே இந்த நாள் முழுவதும் சென்றுவிடும். இருப்பினும் நாள் இறுதியில் நீங்கள் அடைய வேண்டிய லாபத்தை கண்டிப்பாக அடைவீர்கள். புத்திசாலித்தனத்தால் உங்கள் காரியங்களை செய்வதால் பிரச்சனைகளை எளிதாக சமாளித்து நாளை ஒரு வெற்றி நாளாக மாற்றிக்கொள்வீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, பல நாளாக இருந்த பிரச்சனை ஒன்று இன்று முடிவுக்கு வருவதால் மிகவும் மனநிறைவடையும் நாளாகவே இருக்கும். மேலும் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவதோடு தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கு பல விதத்திலும் ஏற்றமும் நல்ல செய்தியும் வந்து சேரும் நாளாக இருக்கும். இன்று நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியும் சிறப்பும் வாய்ந்த நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.